Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். முதல் கேள்வி, தமிழ்நாட்டின் மிக பெரிய அணை எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? ஆப்ஷன் ஏ மேட்டூர் அணை, ஆப்ஷன் பி பாபநாசம் அணை, ஆப்ஷன் சி பவானி சாகர் அணை, ஆப்ஷன் டி மணிமுத்தாறு அணை. மேட்டூர் அணை தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ மேட்டூர் அணை. இரண்டாவது கேள்வி என்னன்னு பார்க்கலாம். தமிழகத்தில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? Option A Trichy, option B Chennai, option C Dindigul, option D Madurai. தமிழகத்தில் பாரதிதாசன் பல்கலைக்கழகம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் திருச்சி. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு பழம் எது? திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு பழம் எது? Option A apple, option B நெருஞ்சி, ஆப்ஷன் சி அத்திப்பழம், ஆப்ஷன் டி மாதுளை பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே ஒரு பழம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி நெருஞ்சி பழம். இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் எவை? திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் எவை? ஆப்ஷன் ஏ பனைமரம் மற்றும் தென்னை மரம், ஆப்ஷன் பி பனைமரம் மற்றும் மூங்கில் மரம், ஆப்ஷன் சி பனைமரம் மற்றும் ஆலமரம், ஆப்ஷன் டி அத்திமரம் மற்றும் அரச மரம். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் எவை? கேள்விக்கான சரியான பதில் பனைமரம் மற்றும் மூங்கில் மரம்.